என்னடா புக்கு படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதெல்லாம் பாக்குறீங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் தாராபுரம் ரூட்ல ஒரு பிரம்மாண்டமான கலைஞர் நூலகம் நம்ம ஒட்டன்சத்திரத்துல ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த நூலகம்ல என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத ஒன்னொன்னா காமிக்கிறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
எஸ், நம்ம ஒட்டன்சத்திரம்ல இந்த கலைஞர் நூலகம் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கலைஞர் நூலகம்ல ஃப்ரீயாக நிறைய புக்ஸ் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நூலகம் திமுக இளைஞரணி சார்பாக நம்ம உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வுகளுக்கான பொது அறிவியல், போட்டித் தேர்வு மற்றும் பாடப்புத்தகங்கள், சட்டம், பொதுமை, மருத்துவம், இலக்கியம், வரலாறு, கதைகள், முக்கியமாக நம்ம வீட்டு குட்டீஸ் படிக்கிற மாதிரி கதை புத்தகங்கள், கவிதைகள் அப்படின்னு எல்லா வகையான புத்தகங்களையுமே ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது கூடவே தந்தை பெரியார் எழுதிய நூல்கள், பேரறிஞர் அண்ணா எழுதிய நூல்கள், டாக்டர் கலைஞர் எழுதிய நூல்கள் எல்லாமே இருக்கு.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச எல்லா புக்ஸுமே வாசிக்க பீஸ்ஃபுல்லா எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணியிருக்காங்க வித் ஏசியோட. ஸோ உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் எல்லாம் வாசிக்க நம்ம ஒட்டன்சத்திரம் தாராபுரம் ரோட்ல இருக்கிற கலைஞர் நூலகத்துக்கு ஒரு விசிட் போடுங்க. இது மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Oddanchatram Vlogs follow பண்ண மறந்துடாதீங்க.